நாங்கள் இந்த காணொளியில் இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அல்லது எலிக்காய்ச்சல் என்பது என்ன, இது எதனால் பரவுகின்றது, அதிலிருந்து தற்பாதுகாப்பை மேற்கொள்வதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்ப்போம். இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அல்லது எலிக்காய்ச்சல் முதன் முதலாக 1953ஆம் ஆண்டு இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்த நோயானது முக்கியமாக தென் மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்ற பகுதிகளில் தான் பெருமளவு காணப்பட்டது. யாழ்ப்பாணத்திலேயோ வட மாகாணத்திலேயோ அதிகம் காணப்படவில்லை. பாதைகள் துறந்த பின் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வன்னி பெருநில பகுதியிலிருந்தும் கிளிநொச்சியிலிருந்தும் நாங்கள் நோயாளிகளை சந்தித்தோம். ஆனால் இந்த ஏற்பட்ட கனமழையை துறந்து இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அல்லது எலிக்காய்ச்சல் யாழ்ப்பாணத்திலும் ஒரு பெருந்தொற்றை ஏற்படுத்தியுள்ளது. இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் என்பது லெப்டோஸ்பைரா இன்டரோகான்ஸ் என்றொரு பாக்டீரியாவினால் ஏற்படுகின்றது. இந்த நோயானது முளையூட்டிகள், குறிப்பாக எலிகள், ஆடு மாடு, பன்றி, குதிரைகள், எருமை மாடுகள், நாய்கள் போன்ற விலங்குகளிலிருந்துதான் பரப்பப்படுகின்றன. இந்த விலங்குகளில் சிறுநீரகத்தில் இந்த நோய் கிருமியானது பெருகி இதன் சிறுநீரில் இருந்துதான் இந்த நோய் தொற்றல் ஏற்படுகின்றது. இந்த விலங்குகள் சிறுநீர் கழிக்கும் போது வெள்ள நீர், சேற்று நீர், வயல்வெளிகள் மற்றும் குளங்குட்டைகள், சிறிய குளங்கள் என்பவற்றில் இந்த கிருமிகள் காணப்படுகின்றன. இவ்வாறு இந்த கிருமிகள் சில வாரங்களிலிருந்து சில மாதங்கள் வரை இந்த நீர் பகுதிகளில் காணப்படலாம். போது நீங்கள் இவ்வகையான நிலங்களில் அல்லது நீர்களில் நீங்கள் வெறுங்காலுடன் நடமாடும் போது உங்கள் கால்களில் உள்ள சிறிய கண்ணுக்கு தெரியாத சிராய்ப்பு காயங்களூடாக அல்லது புண்களினூடாக இந்த நோய் தொற்றிக்கொள்கின்றது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் மாசுபடுத்தப்பட்ட நீரை அல்லது மாசுபடுத்தப்பட்ட உணவை உண்பதன் மூலமாகவும் உணவு கால்வாயினூடாக இந்த நோய் தொற்றல் ஏற்படலாம். அது மட்டுமில்லாமல் விலங்குகளினுடைய சிறுநீர் மற்றும் திரவங்கள் கண்களில் அல்லது வாயில் படும்போதும் இந்த நோய் தொற்றல் ஏற்படலாம். இது மட்டுமில்லாமல் வெட்டினரி சர்ஜன் அல்லது விலங்கு நோய் மருத்துவர்கள் அல்லது லெபார்டரி ஒர்க்கர்ஸுக்கும் இந்த குருதி மூலமாக அல்லது மிருகங்களின் திரவங்கள் மூலமாக இந்த நோய் தொற்றிக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. இந்த நோய்களானது முக்கியமாக விவசாயிகள், இறைச்சி வெட்டுபவர்கள், மிருக வைத்தியர்கள், ஆய்வுகூட பணியாளர்கள், கான்களை சுத்தம் செய்யும் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் ஆகியோருடன் தான் கூடுதலாக இந்த நோய் தொற்றல் ஏற்படுகின்றது. இது அறிகுறிகளானவை கடுமையான காய்ச்சல், கடுமையான தலைவலி, உடல் நோ, தசைகளில் நோ, சிறுநீர் குறைவாக போதல், சிறுநீருடன் இரத்தம் வெளியேறுதல், சிறுநீர் கடும் கலலாக போதல் போன்ற பல அறிகுறிகளை இந்த நோய் காட்டுகின்றது. எல்லோருக்கும் எல்லா அறிகுறிகளும் தென்படுவதில்லை. ஒரு சிலருக்கு காய்ச்சலுடன் இந்த அறிகுறிகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் உங்களுக்கு எலிக்காய்ச்சல் தொற்றியுள்ளதா என்று சந்தேகிக்க வேண்டும்.
இனி நாங்கள் இந்த நோயிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்று பார்ப்போம் இருந்தால், முக்கியமாக நீங்கள் சேற்று நிறங்களிலோ வெள்ள நீரிலேயோ அனாவசியமாக இறங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நிர்பந்தம் ஏற்படுத்தால் நீங்கள் பாதணிகளை அல்லது பூட்ஸை உபயோகப்படுத்துவதன் மூலம் இந்த நோய் கிருமிகள் உங்களுக்கு தொற்றுவதை தவிர்த்து கொள்ள முடியும். இது மட்டுமில்லாமல் நீங்கள் கொதித்த நீரை, சுத்தமான உணவு வகைகளை உண்பதன் மூலமாகவும் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். இதைவிட இறந்த விலங்குகளின் உடலை நாங்கள் கைகளால் தொடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தொட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் கைகளில் கையுறைகளை அணிந்து கொண்டு நீங்கள் இந்த விலங்குகளை உடல்களை தொட முடியும். இதைவிட நாங்கள் இந்த வருத்தம் ஏற்படாமல் தடுப்பதற்காக நீங்கள் டொக்சிசைக்ளின் என்ற ஒரு மருந்தை பாதுகாப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மருந்துகளை நாங்கள் முக்கியமாக விவசாயிகள், சுத்தம் செய்யும் தொழிலாளிகள், இப்போது ஏற்பட்ட தொற்றின் போது பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள மக்கள் என்பவர்களுக்கு நாங்கள் விநியோகிக்க தொடங்கியுள்ளோம். இது நாங்கள் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் அல்லது பொது சுகாதார அதிகாரியின் உதவியுடன் இந்த மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு கிழமைக்கு 2 குளிசைப்படி நீங்கள் இந்த தாக்கத்தில் ஏற்படும் தன்மை காணப்படும் காலம் முழுக்களும் நீங்கள் கிழமைக்கு ஒரு தடவை இந்த மருந்தை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியுமா இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நோய் பற்றி அதிகம் பதட்டப்பட தேவையில்லை. கோவிட் போன்று அல்லது பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல் போல இது ஒரு பெருந்தொற்றை ஏற்படுத்துகிற சந்தர்ப்பம் குறைவு. என்றால் மனிதரிலிருந்து மனிதருக்கு இந்த நோய் பரவுவதற்கான சந்தர்ப்பம் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இருமும் போதோ தும்மும் போதோ சுவாச சிறுதுளிகள் மூலமாக இந்த நோய் பரவுவதில்லை. மனிதரிலிருந்து மனிதருக்கு பரவும் சந்தர்ப்பம் மிக மிக குறைவு. ஆகவே இதை பற்றி அதிகம் பயப்பட வேண்டாம். நீங்கள் முக்கியமாக பாதுகாப்பு முறைகளை கடைப்பிடிப்பதன் மூலமாக இந்த நோயிலிருந்து நீங்கள் விடுவிக்கக்கூடியதாக இருக்கும். அண்மையில் ஏற்பட்ட மரணங்கள் 2-3 நாட்களுக்குள் அவர்கள் மிகவும் நோய்வாய்ப்பட்டு மரணத்தை தழுவியுள்ளார்கள். ஆகவே நீங்கள் இந்த அறிகுறிகள் காணப்படும் இடத்து நீங்கள் நேர காலத்துடன் வைத்திய உதவியை நாடி இந்த நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.